வணக்கம். நமது அருமை காந்தியத்தின் மூத்த சகோதரர் அவர் துவங்கி இருக்கின்ற அஹிம்சா சோசலிஸ்ட் கட்சி என்பது காந்தியால் ஈர்க்கப்பட்ட கொள்கைகளை தாங்கிய கட்சியாக இருக்கின்றது. ஆகவேதான் என்னை போன்ற சமூக ஆர்வலர்களெல்லாம் தொடர்ந்து ஐயா அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். நாளை மறுநாள் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய பாரத தேசத்தினுடைய பாரத தேர்தல் திருவிழாவில் நாடாளுமன்றத்திற்கு ஏற்கனவே நடமாடிக்கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற வேட்பாளராகத்தான் கருதி கொண்டு அனைத்து தரப்பு மக்களும் நமது அஹிம்சா சோசியலிஸ்ட் கட்சியினுடைய தேசிய தலைவரான தி. ரமேஷ் அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த சின்னமானது விசில் சின்னம் என்பது குறிப்பிடத்தக்கது. அனைவராலும் அனைத்து தரப்பு மக்களாலும் அறிந்த பொருள். ஆகவே அவருக்கு மறவாமல் இந்த தேசத்திலே அனைத்து தரப்பு மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் ஜனநாயக கடமையை நீங்கள் ஆற்றுவதற்கு இந்த முறை அவருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த சின்னத்தில் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என மதுரை காந்தியவாதி என்று அழைக்கப்படக்கூடிய உங்கள் சகோதரன் மா. கருப்பையா ஆகிய நான் இந்த மாபெரும் வேண்டுகோளை இறைவன் சன்னிதானத்தில் நான் பதிய வைக்கின்றேன். நமது உரிமை இந்தியாவின் ஜனநாயக அடித்தளம் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. நமது சட்டமன்றங்களும் நாடாளுமன்றங்களும் மக்களால் மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அரசியலமைப்பு சட்டப்படி வாக்களிக்க உரிமையை பெற்றிருப்பது நமக்கு அதிர்ஷ்டம். நாம் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் அரசியலமைப்பு நமக்கு விருப்பமானவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையையும் நம் மனதை மாற்றுவதை உறுதி செய்திருக்கிறது. ஆகவே நமது விருப்பமான வேட்பாளரான தி. ரமேஷ் அவர்களுக்கு அவருடைய பொன்னான சின்னமான விசில் சின்னத்தில் வாக்களித்து நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செய்வீர். நமது சுதந்திரத்தை வென்றெடுக்க இந்தியர்கள் போராடினார்கள். அவர்களால் எங்களுக்கு நமக்கு வாக்களிக்க உரிமை உள்ளது. நமது வாக்களிக்க உரிமையை பயன்படுத்துவது நமது சுதந்திர போராட்ட வீரர்கள் இந்தியாவுக்கு கருதியதை நிலைநிறுத்துகிறது. சிறந்த இந்தியாவுக்காக வாக்களிப்பதன் மூலம் நமது சுதந்திர போராட்ட வீரர்களையும் நமது கடந்த தலைமுறையினரின் போராட்டத்தை மதிக்கலாம். அப்படிப்பட்ட போராட்ட வீரராக களத்தில் இருப்பவர் தி. ரமேஷ். நாடாளுமன்றத்தில் அவர் போட்டியிடுகின்ற சின்னமான விசில் சின்னம். தவறாமல் நீங்கள் அவருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய. நன்றி, வணக்கம்.